அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு நாங்கள் ரமதான் 13வது நாளுக்குரிய அந்த ரெக்கார்டிங்கை நாங்கள் செய்கிறோம். இதில் நாங்கள் இப்போ நான் கடந்த இதுகள் எல்லாம் சொல்லி கொண்டு வரேன் என்னென்னா, நாங்கள் இதை பார்த்தோம் இல்லையா? அதாவது இலாஹ் என்றா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தாலாவை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று மொழிபெயர்க்கப்படுது. இது போல் இலாஹ் என்றது வந்து வணக்கம் மட்டுமல்ல, அல்லாஹ் சட்டம் இயற்றுபவன் என்றது தான் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் சக்தியிட மூலம் என்றது. அப்போ எனவே அல்லாஹ் அல்லாதவங்கள்ட்ட போயிட்டு உதவி தேடுறதும் ஷிர்காகத்தான் அமையும். அது மாதிரி எப்படி நாங்கள் வணக்கத்தின் போது தொழுகையின் போது யாரையோ தொழுதா அது ஷிர்காக அமையுமோ, அல்லாஹ் அல்லாதவங்கள்ட்ட போயிட்டு உதவி தேடினாலும் அது ஷிர்காக அமையும். அதே மாதிரி அல்லாஹ் அல்லாதவங்கள்ட்ட போயிட்டு வழிகாட்டல் கேட்டாலும் அதுவும் ஷிர்காக அமையும் என்று பார்த்தோம். அது மாதிரி இபாதத் பார்த்தோம். அது வந்து நாங்கள் இபாதத்துன்றது வந்து உபூதியா, அல்லாஹ்வுக்கு அடிமைத்தனம் செய்கிறது. எனவே வணக்க வழிபாட்டுகளுக்கு மட்டும் செய்கிறதுக்காக நான் மனிதனையும் ஜின்னையும் என்னை இபாதத் செய்வதற்காக அன்றி படைக்க இல்லைண்டா, அப்போ அது தெளிவான வசனம். அப்போ அதை வந்து நாங்கள் வந்து இபாதத் செஞ்சு கொண்டே ஈக்கலாது மனுஷனுக்கு. அப்போ இபாதத் என்றது என்ன? அடிமைத்தனம். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் விரும்புகிறபடி நடந்து கொள்வது என்ற அந்த விஷயங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த விஷயங்கள் ஊடாகவெல்லாம் நாங்கள் சொல்ல வரேன் என்றால் வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் விரும்புகிறபடி நடக்கணும் என்று சொல்லும்போது இவ்வாறு சொல்ல சொல்ல எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு எண்ணம் ஒன்று வரும். இவர் என்ன, இந்த மனுஷன் நாங்கள் தொழணும், அல்லாஹ்வோட நெருங்கி இருக்கணும் என்றது பற்றி சொல்லித்தர்றதுக்கு பதிலாக வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்து எல்லா இடத்துலையும் வந்து அல்லாஹ் எல்லாம் செய்கிறதும் இஸ்லாம் தான் என்று சொல்கிறாரு. அப்படி என்றால் உலகத்தில் இறங்கி போகிறதையா இவர் சொல்கிறாரு? உண்மையில் சகோதரர்களே சகோதரிகளே, நான் இதில் நான் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம்தான், மனுஷர்கள் சொல்கிறாங்க எங்கள் இந்த சமூகத்தோட சொல்யூஷன் வந்து எல்லாரும் தொழுகையாளிகளாக மாறிடுறதில்ல என்று சொல்கிறாங்க. அப்படி அல்ல. அது என்ன, தொழுகை வந்து ஒரு டெக்னிக்கல் விஷயம் தானே. அப்போ தொழுதா அப்போ என்ன அது? அப்படி அல்ல, தொழுகைக்கு முன்னால் உள்ள விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏனென்றால் அதல்ல, அல்லாவை வழிகாட்டியாக சட்டம் இயற்றுபவனாக புரிஞ்சு கொள்றதுல விட்ட பிழையால் வந்த பிரச்சனை. மனுஷர்கள் இஸ்லாத்தை வந்து வணக்க வழிபாடாக மட்டும் குறுக்கி கொண்டதால் அவங்க வாழ்க்கையில மற்ற எல்லா இடத்துலையும் அல்லாவை புறக்கணித்து, அல்லாவை உள்ளத்தில் எடுக்காமல், கணக்கில் எடுக்காமல், தங்களோட மனோ இச்சைப்படி வாழ வெளிக்கிட்டதால் வந்த பிரச்சனை நான் சொல்கிறேன். எனவே இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைச்ச இறைவன் பேரால் வாசிங்க என்று சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பிஸ்மில்லா சொல்லி அல்லாட வழிகாட்டு. அப்போ பிஸ்மில்லாண்டா அல்லாவை உள்ளத்தில் இருத்துறது, அல்லாவை கொண்டு வாரது, அந்த செயலில் கொண்டு வரும்போது எவ்வாறு நடந்து கொள்வது என்றதை பற்றின விஷயமாக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன் இதை. எனவே இந்த சமூகத்தோட பிழை எங்கே நடந்ததுண்டா, அவங்க தொழுகையாளிகளாக ஆகிறதுல இல்லை, அவங்க இந்த கலிமாவை லா இலாஹ இல்லல்லாவை சரியாக விளங்கி கொள்றதும், இபாதத் என்ற அல்லாஹ்க்கு இபாதத் செய்கிறதுன்றது வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் விரும்புகிற மாதிரி நடந்து கொள்வது என்றது. அப்போ நான் அழைக்கிற இந்த அழைப்பு என்னண்டா, பள்ளிக்குள்ள அல்லாஹ் என்றது அல்ல, வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் என்றதை அழைக்கிறேன். நான் பெரிய விஷயத்தின் பால் அழைக்கிறேன் என்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க நான் நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வார ஒரு இஷ்யூ ஒன்று உங்களுக்கெல்லாம் வரும் என்னண்டா, இவர் அப்போ கார் ஓடுறது இபாதத்துன்னு சொல்கிறாரா, அப்போ அல்லாக்கு என்ன அது, ஒரு பூனையை பிடிச்சி கொண்டிருக்கிறேன் இபாதத்தா, அது நடந்து போகிறதும் இபாதத்தா, இப்படி என்ன சொல்கிறார் இவர், எல்லாம் இபாதத்து எல்லாம் இபாதத்துண்டு என்று உங்களுக்கு சில நேரம் ஒரு உண்மையிலேயே ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரக்கூடும். அப்போ சல்லி தேடுறதெல்லாம் வந்து ஹுப்பு துனியா. அப்போ உங்களுக்கு வர்ற எங்கள்ட்ட ஒரு பிரச்சனை வந்து என்னென்ன வருமெண்டா, ஹுப்பு துனியான்ற ஒரு கருத்து ஒன்று இருக்குது, உலக ஆசை. அப்போ இதை பற்றி ஹதீஸ்கள் குரான் எல்லாம் இருக்குது. அதாவது குரான் வசனம் ஒன்று இருக்குது, என்ன ஒன்றில் பலது இருக்குது. அலமு அன்னமல் ஹயாத்து துன்யா லாய்பும் வலஹும் வசீனத்துன், அறிந்து கொள்ளுங்கள், உலக வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமும், தஃபாகுரும் பைனக்கும், உங்களுக்கு இடையில பெருமை பாராட்டி கொள்வதும், தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், புள்ள குட்டிகளையும் செல்வத்திலையும் பரஸ்பரம் போட்டி போட்டுக்கொள்வதும், யார் நீ பெருசா நான் பெருசா என்று போட்டி போட்டுக்கொள்வதும் தான் இந்த உலக வாழ்க்கை என்று இதில் ஒரு உலக வாழ்க்கையை இலக்காரமாக அதை எடுத்துக்கொள்ளாதீங்க, அது பிழையானது விஷயம் என்று மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறத நீங்கள் குர்ஆனில் வருவது.
அம்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அதாவது இந்த சொல்லுவாங்க, அந்த ஹதீஸ் ஆத்தென்டிசிட்டி எனக்கு தெரியாது. அதாவது இந்த உலகம் ஒரு ஈட இறக்கைக்கு வந்து தானும் பெருமதியாக இருந்தால் அல்லாஹ் காஃபிர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டான். இப்போ அந்த அளவுக்கு ஒரு ஈட இறக்கை கூட அந்த உலகம் பெருமதி இல்லைன்னு சொல்லி போட்டோம். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் ஒன்று, அதுலேயும் ஒத்தன்டிசிட்டி எனக்கு ஞாபகம் இல்லை, இருக்குது அந்த ஹதீஸ் ஒன்று. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு போயிட்டு கொண்டிருந்தாங்க. அப்போ ஒரு ஆடு ஒன்று, அதுவும் ஒரு சின்ன ஆடு அல்லது ஒரு சமூகத்தில் ஒரு வேறு ஒரு கேட்டகரி, லோவர் கேட்டகரியில் உள்ள ஒரு ஆடு ஒன்று செத்து கிடந்தது. அப்போ அதில் செவியை பிடிச்சி தூக்கி எடுத்து கேட்டாங்க, இதை என்னிடமிருந்து ஒரு தீனாருக்கோ எவ்வளோக்கோ வாங்கி கொள்கிறவர் யாருன்னு. அப்போ சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, இது யார் வாங்க போகிறது, இது வந்து ஒரு புண்ணியம் இல்லையே செத்த ஆடுன்னு சொல்லி. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இதுதான் உலகம், உலகம் தான் உலகத்தில் பெருமதி என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ இப்படியெல்லாம் மீக்கச்சில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சல்லி தேடுறதும் சல்லியை பெருப்பிச்சு கொள்கிறதும், அப்போ இதெல்லாம் வந்து ஹுப்பு துன்யா என்ன, படிக்கணும்னு சொல்லி பெரிய ஆட்களை நாங்கள் மாறணும், நல்ல ஒரு நாகரிகத்தை கட்டி எழுப்போம், இதெல்லாம் ஹுப்பு துன்யா என்ன, மறுமைக்காக என்ன நாங்கள் வாழணும் என்று இதை கேட்குறவங்க அங்கலாய்க்கலாம். அப்படி இல்லை சகோதர சகோதரிகளே. இப்போ ஹுப்பு துன்யா என்ற விளங்கி கொள்ளணும்னா, ஹுப்பு என்றது விருப்பம். என்ன ஹுப்பு, ஹப்பன விரும்பினான், ஹுப்பு என்ன விருப்பம், ஹுப்பு துனியா உலகத்தை விரும்புறது. அப்போ உலகத்தை அதை என்ன விளங்கி, அது உள்ளத்தில் உள்ள நோயில் உள்ள ஒரு விஷயம், அது நுணுக்கமான ஒரு விஷயம் ஒன்று. உலகம் எங்கள்கிட்ட ஈக்கிறது தடுக்கப்பட இல்லை, உலகம்தான் தஞ்சம் அண்டிக்கிறது தான் தடுக்கப்பட்டிருக்குது. உலகம் எங்களோட உள்ளத்துக்கு வாரது தடுக்கப்பட்டிருக்குது. அப்போ அது பாயிண்ட்டை விளங்கி கொள்ளுங்கன்னு நினைக்கிறேன். அதாவது காரூணிய மனோநிலைன்னு சொல்லுவாங்க. காரூன் வந்து பெரும் சொத்துக்களை உள்ளவனாக இருந்தானா. அப்போ அங்கே உள்ள மனுஷர்கள் அவனுக்கு உபதேசிச்சாங்களா, நீ அல்லாவை விளங்கி அல்லாவை உள்ளத்தில் இருத்தி கொள்ளு, இது அல்லாஹ் தந்த சொத்து என்று. அவன் சொன்னான், கால இன்னம ஊதீது அலா இல்மின் அந்தி, இது என்னோட டேலண்டால சொந்த திறமையால் நான் எடுத்துக்கொண்டது என்று அவன் சொன்னான். இந்த மனோநிலை தான் போல, அதாவது இது என்கிட்ட இருக்கிற இதா, இது என்னோட டேலண்டால் எனக்கு வந்தது, இது என்று நிலைச்சிருக்கும் என்ற. இப்போ இது இப்போ எனக்கு இந்த அல்லாஹ் தாலா இங்கேயே எனக்கு பெரும் செல்வத்தை தந்தாண்டா மறுமையிலே என்னை கைவிடுறதுக்கு இல்லை. அப்போ இங்கே செல்வமெல்லாம் நிறைய ஈக்குதுண்டா அது அல்லாஹ் என்னை விரும்புகிறான்ட அர்த்தம். எனவே மறுமையிலே எனக்கு பெரிய இடம் ஒன்று கிடைக்கும். இந்த மனோநிலைகள் எல்லாம் ஜாஹிலியத் மனோநிலைகள், சல்லி அல்ல விஷயம்.
அப்போ இந்த மனோநிலைகளுக்கு உள்ளாகக்கூடாது. அல்லாஹ் வந்து ஒருத்தருக்கு சல்லி கொடுத்தாலும் கொடுக்கவும் செய்வான், கொடுக்காம ஏழையாகவும் வச்சுப்பான். அது வந்து அல்லாட விருப்பத்தையே வெறுப்பையே காட்டாது. எனக்கு இருக்கிற சுகண்டிகள் என்ன நல்ல தேக ஆரோக்கியமாக இருக்கலாம், நல்ல ஃபேமிலி பின்னணியோட ஹோண்டி இருக்கலாம், அல்லது என்றதெல்லாம் வந்து அது நான் தேடினதல்ல, அது அல்லாஹ் தாலா தந்தது. அப்படித்தானே? எனக்குள்ள மூளை நானா, என்னோட மூளையா, என்னோட டேலண்ட் என்னோட டேலண்டா? அப்படி இல்லை. நான் ரோட்டில் போகாமல் சேஃபாக வந்து சேர்ந்தது என்னோட டேலண்டா இல்லையா? எல்லாம் அல்லாஹ் தந்தது என்ற இது. எனவே அல்லாஹ் கேட்டால் நான் கொடுக்கணும் என்ற அந்த மனோநிலை. அப்போ இந்த காரூணிய மனோநிலை தான் ஹுப்பு துனியா. இது நான் என்னோட டேலண்டால் கிடைச்சது, இது எனக்குள்ளே நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்ற அந்த எண்ணம் வந்து ஒரு ஒரு ஹுப்பு துனியா. அது வந்து இழிந்துரைக்கப்படுது. அப்படி வரக்கூடாது. உங்களுக்கு தெரியும் தானே, சஹாபாக்கள் எல்லாம் வந்து உள்ள பணக்காரர்லாம் இருந்தாங்க. ஒருவேளை சல்லியை கொடுத்து தான் சொர்க்கத்தை வாங்கினாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு ஐக்கிது. உஸ்மான் ஒரு முறை யுத்தத்துக்காக கேட்கப்படுது. ஒரு ஒரு யூதண்ட இதில் வந்து ஒரு கிணறு ஒட்டிக்குது. முஸ்லீம்களுக்கெல்லாம் நிறைய தேவைப்படுதாங்கன்னா, ஆனால் யூதன் கொடுக்குறான் இல்லை, அதுக்கு பெண்ணா அவன் பெரிய விலை ஒன்று சொல்கிறான். அப்போ அந்த கிணறை வாங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்றாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்துக்காக எனக்கு குதிரைகள் கேட்குறாங்க போகணுமே. அப்போ 100 குதிரைகளை நான் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி அதில் உள்ள கடிவாளம் அதெல்லாம் போட்டு நான் தாரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கேட்குறாங்க ஆளை, திரும்ப நான் இன்னும் 100 குதிரை தாரேன்னு சொல்கிறாங்க. திரும்ப கேட்கல அவர் தான் எழும்பினேன்னு சொல்கிறார், இன்னும் 100 தாரேன் சொல்கிறான் ரசூல்லா, மா தர்ர உஸ்மான பஅத ஹாதா. இதுக்கு பிறகு உஸ்மான் என்ன பாவம் செஞ்சாலும் அது அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் சொர்க்கவாதி தான் சொல்கிறோம். இது சல்லியை கொடுத்து சொர்க்கத்தை வாங்கின மாதிரி ஐக்கிது. அப்போ இப்படி அந்த அஷரத்துல் முபஷரா, அதாவது சொர்க்கத்துக்கு நன்மாராயணம் கூறப்பட்டவங்களில் 10 பேர் நிறைய இன்னும் வருவாங்களா, ஆனால் பிரபல்யமான 10 பேரில் 6 பேர் பணக்காராக்கள், அவங்க நிறைய செலவழிச்சவங்க. அந்தந்த பல சந்தர்ப்பங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து பேசிக்கிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் ஒருத்தர் உள்ளதே 25 நபிமார் தான் சொல்லப்பட்டிருக்குது. அதுவும் எத்தனை பேரோட பேர் மட்டும். அதில் ஒரு நல்ல கொஞ்சம் கிளியராக விளப்பமாக சொல்லிக்க மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் விளப்பமாக ஒரு 6ஓ 7ஓ நபிமார்கள் தான் கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த 7 பேர்லேயே ஒருத்தர் பெண்ணாம் பெரிய பணக்காரர். அவர் அல்லாஹ்கிட்டே சொல்கிறார், யா அல்லாஹ், எனக்கு வந்து உலகத்தில் வேறு யாருக்கும் கொடுக்காத பெரும் ஆட்சி எனக்கு தான். அப்போ என்ன இதுக்கு இவர் கேட்குறார்? ஏன்னா அவர் விளங்கி கொண்டார் என்றால் இந்த பலத்தை, இந்த சுல்தான், இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நான் அல்லாவை பணிகிற, அல்லாவுக்காக அல்லாவை விளங்கி கொண்ட மனித குழுவை உருவாக்குவேன். நான் வந்து இந்த அதிகார போதையால் நான் வழிகட்டிட மாட்டேன். நான் இதால் அல்லாஹ்வுக்கு பெரும் சேவை செய்ய போகிறேன் என்ற பின்னெல்லாம் அவர் கேட்குறாரு. அப்போ இதை ஹுப்பு துனியான்னு சொல்கிறதா. அதே மாதிரி குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது தான், அதாவது துல்கர்னைன், அவர் பெரும் பெரிய ஒரு பெரும் பிரதேசத்தை அவர் ஆண்டதாக சொல்லப்படுது. அப்போ ஒவ்வொரு கிழக்குக்கு போகிறாரு, மேற்குக்கு போகிறாரு, ஒவ்வொரு இடத்துல போயிட்டு அங்கே உள்ள விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு பெரும் பெரும் ஏற்பாடுகளை ஒரு நல்ல இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் அவர் சொல்வார், கால ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, இதெல்லாம் இவ்வளோ அதிகாரமும் பலமும் வந்து என்கிட்ட இருக்கிறது வந்து என்னடா இதால் இல்லை, இது அல்லாஹ் எனக்கு அருள் செஞ்சதால், அல்லாஹ்ட அருளின் விளைவாக எனக்கு கிடைச்சது. ஃபைதா ஜா வாது ரப்பி ஜஅலஹு தக்கா, எப்போ அல்லாஹ்ட அந்த வாக்குறுதி மறுமை நாள் என்ற வாக்குறுதி வருமோ என்கிட்ட இருக்கிற சொத்து சுகங்கள் எல்லாம் அழிஞ்சு போய்த்திடும். ஜாலஹு தக்கா வக்கான வாது ரப்பி ஹக்கா, நிச்சயமாக அப்படி ஒரு நாள் வரத்தான் ஈக்குதுண்டு. இப்படியான முஸ்லிம்களாக ஈக்கிறதை தான் எதிர்பார்க்கணும். மறுமையை ஆழமாக நம்பிய நிறைய அதிகாரங்களையும் சொத்துகளையும் எபிலிட்டிஸை கூட்டிக் கொண்ட, சொத்து அல்ல அபிலிட்டிஸை கூட்டிக் கொண்ட முஸ்லீம் சல்லல்லாஹு. அதாவது ஒரு யுத்தத்தை முடிச்சிட்டு வந்து கனிமத் வருது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஒரு தொகை கொண்ட அம்ர் இப்னு ஆஸுக்கு கொடுக்குறார். அம்ர் இப்னு ஆஸுக்கு. அப்போ அம்ர் இப்னு ஆஸ் சொல்றார், இதுக்காக எல்லாம் நான் யுத்தத்துக்கு வரையில்லை, ஜிஹாதுக்கு போகவில்லை யார சொல்லலாம், இதெல்லாம் உள்ளத்தில் வச்சுக்கொண்டு நான் போகலைன்னு. அப்போ அவர் சொல்கிறார், எடு எடு நீ எடு என்ன அவன் சொல்கிறாங்க, நியாமல் மால் நியாமல் ரஜுல், நிறைய சல்லி, ஒரு ஒரு நல்ல மனுஷன்ட்ட சல்லி இருந்தால் தான் அந்த சல்லி நல்ல சல்லியாக இருக்கும். ஒரு நல்ல மனுஷன்ட்ட நிறைய சொத்து இருக்கிறது தான் பியூட்டி, அவன்கிட்ட தான் சொத்து இருக்கணும். நீ எடு, நீ நல்ல மனுஷன் வச்சுக்கொள்ள, உனக்கு உன்னால் பெரும் புண்ணியம் நடக்கும் உலகத்துக்கு அந்த கருத்தில் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய அளவுக்கு கனிமத்தை கொடுக்குறாங்க. எனவே சகோதர சகோதரிகளே, அப்போ நாங்கள் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, அப்போ நான் எங்களோட விஷயங்கள் எப்போ ஒரு இபாதத்தாக அல்லாஹ் விரும்பக்கூடியதாக மாறும் என்றால், எங்களோட விஷயங்கள் முகஸ்துதிக்காக செய்யக்கூடாது. அதாவது உங்களுக்கு தெரிந்தானே, ஒரு சாபியை பார்த்து சொல்கிறோம், ஒரு மனுஷனை பார்த்து சொல்கிறோம், இவன் அல்லாட பாதையில் போனால் எப்படி இருக்க முடியும்? அவர் ரசூல்லா சொல்கிறான், இல்லை இல்லை இல்லை, இவன் வந்து அவனோட பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்காக உழைக்க போனால் அல்லாட பாதையில் இருக்கிறான், அவன்ட வாப்பா அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக உழைக்க போனாலும் அல்லாட பாதையில் இருக்கிறான், அவன் தனக்கு சாப்பாடை எடுத்துக்கொள்றதுக்காக உழைக்க போனாலும் அல்லாட பாதையில் தான் நிற்கிறான். ஃபீ சபீலில்லா சொல்லி போட்டு சொன்னாங்க. வஇன்கான ஹரஜ யஸ்ஆ ரியாஅன் வ முஃபாഖரத்தன் ஃபஹுவ ஃபீ சபீலி ஷைத்தான். எப்போ இவன் ரியாஅன், அதாவது முகஸ்துதிக்காகவும் முஃபாஹரத்தன் சல்லியை அதிகரித்து பெருமை பேசுறது, அதாவது உங்களோட வீட்டை விட என்னோட வீடு பெருசி, சரியா, உன்னோட காரை விட என்னோட கார் பெருசாகிக்கணும், இதுக்காக உழைச்சி கார் வாங்குறது, என்ன ஆட்கள் பெரிய ஆளாக இருந்து கொள்ளணும் என்றதுக்காக அந்த எண்ணத்தில் நீங்கள் உழைச்சாலோ அல்ல கல்வி கற்றாலோ என்ன செஞ்சாலும் அது இஸ்லாம், அதுதான் ஜாஹிலியத், அதுதான், அது உங்களுக்கு நன்மை கொண்டு வராது. அப்போ யார் இவன் வந்து ரியா அண்ட் முகஸ்துதி, அதை முகஸ்துதி என்றால் இவர் பெரிய ஆள் என்று சொல்லப்படுறது, அல்லது ஒரு ஏதோ ஒவ்வொரு ஆஸ்பெக்டில் அந்த முகஸ்துதி வரும் என்ன அந்த நோக்கத்தோடையோ, அல்லது உன்னோட நான் பெருசி எந்த வகையில் சல்லியை அதிகரித்து கொள்றதுக்காக ஒரு உழைக்க போனால் ஃபஹுவ ஃபீ சபீலி ஷைத்தான், அப்போ இவர் ஷைத்தாண்ட பாதையிலே ஆவிடுவார் என்று சல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். அப்போ அதே மாதிரி சூரத்து தக்காசுர் சூர் அல்ஹாக்குமுத் தக்காசுர், அதிகரிக்கணும் என்ற ஆசை அந்த விஷயம் உங்களை பராக்காக்கி விட்டது. ஹத்தா ஜுருத்து முல் மகாபிர், நீங்கள் கபறுகளை சந்திக்கும் வரை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இதேக்கு மாதிரியே தான் ஹதீஸ் ஒன்று வருது. ஒரு ஆதமுடைய மகனுக்கு அவன் பேராசை எப்படி என்றால், அவன் கிரீடி எப்படி என்றால், அவனுக்கு இந்த ஒரு வாதி, ஒரு பெரும் பள்ளத்தாக்கு அளவு அவனுக்கு தங்கத்தை கொடுத்தாலும் இன்னொரு பள்ளத்தாக்கு அளவு தங்கமை கொண்டு அவன் ஆசைப்படுவான். உண்மையிலே அவன் வாயை மண்ணு தான் நிறைக்கும் என்று சொல்கிறான். அப்போ இந்த சாதாரண டிப்பிக்கலான மனுஷனாக ஒரு முஸ்லீம் ஈக்க மாட்டான். ஆசை அப்படி அல்ல, எனக்கு தேவைக்கு நான் உழைக்கிறது, என்றதுக்கு. ஸோ தேவைக்கு உழைக்கிறது மிகுது. இன்னொன்று சொன்ன, அதாவது இபாதத்தில் நாங்கள் சொன்னோம் என்னென்னா அபூதியத் அல்லாட அடிமையாக இருக்கிறது. இன்னொன்று சொன்னோம் அல்லாட அடிமைன்ற அர்த்தத்தில் இன்னொரு ரெண்டாவது விளக்கத்தில் சொன்னோம் அல்லாஹ்க்கு லோயலாக இருக்கிறதுன்றது, அல்லாட ஆளாக இருக்கிறது, ரப்பானியுன் அல்லாட ஆளாக அப்போ அல்லாட ஆளாக இருக்கிறதுன்னா என்ன நடக்கும்? அல்லாட விருப்பங்கள் எல்லா இடத்துலையும் நிலைநாட்டப்பட்டிருக்கிறத உறுதி செய்கிறது. அப்போ அதுக்கு என்ன அதிகாரம் தேவை, சல்லி தேவை, இன்ஃப்ளூயன்ஸ் தேவை, டைம் வேணும். டைம் இருந்தால் தான் இதுக்கெல்லாம் ஈடுபடலாம். டைம் இருக்கிறதுக்கு என்ற அந்த சல்லி இருக்கணும். சல்லி இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் காலையில் 8 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு வந்து நொந்து உழைச்சி டயர்டாகி வந்து முடிய வச்சு அதுக்கப்புறம் அல்லாட விஷயத்தை ஒன்று செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்று ஈக்காது. நிறைய சல்லி இருக்கணும், நிறைய இதாக இருக்கணும், நல்லா ஏபிளாக இருக்கணும், நல்லா இந்த திடகாத்திரமாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் என்னத்துக்கு ஒன்று, என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க, என் மனைவி பிள்ளைகளுக்கு சாப்பாடு, நான் நல்லா இருக்கேன், நான் கடனுக்கு போகாமல் இருக்க, அது ஒன்று. ரெண்டாவது, அப்படி சரிந்தால் கடன் கொடுப்பேன், ஏழ்மையை இல்லாமலாக்குறதுக்காக பாடுபடுவேன், வேறு வேறு ஃபைனான்ஷியல் செட்டப்புகள் அரேஞ்ச்மெண்ட்டை செய்கிறதுக்காக நான் ஏற்பாடுகள் செய்வேன் என்ற சல்லியை கொடுத்து அந்த மூடாக அந்த ஏற்பாடுகளை அமைச்சு கொடுப்பேன். அது ரெண்டாவது. மூணாவது, எனக்கு சல்லி இருந்தால் தான் எனக்கு டைம் இருக்கும். டைம் இருந்தால் நான் அல்லாட பாதையில் நான் நிறைய நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அல்லாஹ் விரும்புகிற விதமாக இந்த உலகத்தை இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கிறதுக்காக பாடுபடுவேன் என்ற அந்த விஷயம். அப்போ இந்த விஷயங்கள், அதாவது முகஸ்துதிக்கக்கூடாது, பெருமைக்காக வைக்கக்கூடாது, அதிகரித்து கொள்ளணும், இன்னொருத்தரோட ஒப்பிட்டு விஷயம் செய்யக்கூடாது. எனக்கு தேவைக்கு தான் நான் இதை செய்யணும். அடுத்த வீண் விரயம் மீட்கக்கூடாது. அப்புறம் அடுத்தது இன்னொரு முக்கியமான நிபந்தனை என்னென்னா, அடிப்படை கடமைகளை விட்டுட்டு செய்யக்கூடாது. தொழுகையை விட்டு போட்டு நான் வந்து இதை உழைக்கிறது இபாதத்தை அப்படி இல்லை. தொழுகை அந்த உரிய நேரத்துக்கு அந்த கடமைகளை சரியாக செய்கிறவங்கள இருக்கணும். அடுத்தது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இஸ்லாத்தோட வழிகாட்டல் இப்படித்தான் எதுவும் இருந்தால் அதை நாங்கள் பேணிக்கொள்ளணும், அதை ஃபாலோ பண்ணி கொள்ளணும். அடுத்தது வந்து கச்சிதமாக செய்யணும், பர்ஃபெக்டாக செய்யணும். டைம் வேஸ்ட் ஆகிக்கிறது, தலையை சுற்றி துடுற அப்படி எல்லாம் பர்ஃபெக்டாக ஒன்றில் இறங்கினா நல்லாவே இறங்கி நல்லா அதுலேருந்து ரிசல்ட்ஸ் எடுத்துகிட்டு வாரத்துக்கு மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக செய்கிறவனா ஒரு முஸ்லீம் இருப்பான். இவ்வாறான விஷயங்கள்லாம் மனதில் கொல்லப்பட்டு வாழும்போது நாங்கள் செய்கிற விஷயம். அடுத்தது வந்து பிஸ்மில்லா சொல்லணும். ஒரு விஷயத்தை பிஸ்மில்லா, ஒரு கட்டுரை எழுத போகிறோன்னா பிஸ்மில்லா. பிஸ்மில்லான்றது என்னன்னா பிஸ்மில்லா சொல்கிறதுக்கல்ல, இப்போ பிஸ்மில்லாண்டா என்னன்னா, இப்போ அல்லாஹ் என்னோட இருக்கிறான் என்று கொண்டு வந்தால், அப்போ இதில் அல்லாஹ் விரும்பாததை நான் செய்யக்கூடாது. அல்லாஹ் விரும்பாதது வேர்டிங்ஸுல நான் அமைக்கக்கூடாது. அல்லாஹ் விரும்புகிறபடி தான் இந்த கட்டுரையை நான் எழுதணும். அல்லாஹ்வோட மார்க்கத்தை, அல்லாஹ் சொல்கிற அந்த கருத்துக்களை, வேல்யூஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த கட்டுரையை எழுதணும். இப்படி பிஸ்மில்லா நீங்கள் டிவியை போட்டு பார்க்க, பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னா அல்லாஹ் விரும்புகிறத தான் நான் கேட்கணும். ஒரு விஷயத்தையோ ஒரு கருத்தையோ வாதத்தையோ அதை. அப்போ பிஸ்மில்லா சொன்ன ஒருத்தன் வந்து ஃபோனோகிராஃபி பார்க்க போக மாட்டான். ஏன்னா போகக்கூடாது, போகலாது. பிஸ்மில்லா சொல்லிட்டு அது செய்ய இயலாது, செய்யக்கூடாது. அதுக்கு தான் எங்கே அல்லாவை உள்ளத்தில் இருத்தி எங்கிட்ட நாளாந்த விஷயங்களை செய்யச்சில அது எங்களுக்கு நன்மை தர்றதாக ஒரு முபாகான அனுமதிக்கப்பட்ட விஷயம் கூட எங்களுக்கு நன்மையாக அது மாறுது என்ற அந்த கருத்தை நாங்கள் விளங்கி கொள்ளணும் என்று நான் நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.